అంటి సంసారం అంటి సంసారమమ్మా ఇంటి సంసారము అంతమ్మా అట్లా అంటే అంటే ఐదు ఐదు మీరు ఐదు మంతక వల్ల ఏయ్ అయ్య నగరంలోని పనిబాట్లని చేస్తున్నావేమో తాత్రి కూడా ఆ చేసేనక్కయ్యా మరి నా నగరం మొదలు కొట్టుకోవడం కొట్టుకుంటాను మరి ఏంటికే అత్తయ్యా ఈ పనిబాటు అన్నీ చేసి ఆకులాకలేస్తున్న అత్తయ్యా ஆக்கு அவு அத்தையா மூணு பொத்தேசாண்டு கதா முன்னாட ஆ நின்று பொது ஏசாண்டு அத்தையா ஆக்கு ஆக்கு அத்தயா பட்டதும் பெட்டின பிராணையாண்டிய కూడి చేసిపోయినా కూలి వాళ్ళమనుకున్నావా అన్నం చేసి పెట్టిన అరవికత్తం అనుకున్నావా దాచరుకుండా కోళ్ళు కొండలు పదం అరవీలు పోయి అరక తిండి ఏయ్ ఎటువంటి కూడి తిన్నాలో తెలిసినా అ மங்க இயல் பி போடு அன்

లేదంటే బట్టలు బ్యాక్ పెట్టుకొని నేను హాయ్ రాబోటా లోపలికి బయట లోపలి చదువు అంతా అని చెప్పింది సాజిమంది ఎట్లా బతుకు తెలిసినా నేను ఊర్లో పైకి వరకు ఏం పోయించుకోండి

நீ கதுதேவன் காப்பு கது போய் அடக தின எவ்வளோ மரி இது போல கொண்டோ போய் அடக திணி போவே அளவின் मधुरं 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 i oh. கொயிலே ஏಳ್ビックே ஓ வாகம்ல கிச்சட் இல்லை மடக்கச்சன வா தாசிலு முண்டா என்ன மரியாதை போகுதுடா டேடி கோய் இப்ரேங்கா ரால கச்சண்ட அந்த பிக்க கொண்டவ அதல வாராது வா அப்படியே ஜாக்கெட் போட்டு கொள் அண்ணா நீ ஏன் பா কইவே ஆதி கட்டறேன் கட்ட இப்ரே அய்யாந்தே அடக்கே அந்த படிப்போது நீ தான் பட்டதி கிளா அனுப்பதாத்தி குமார் முன்னூறு மதி சேத்துக்கள் அறுநூறு மந்தி பார்க்க

மண்டா கண்டிப்பா மத்திய காக தக்க

ਦੀ ਤੀ ਤੁ ਸੁ ਬਿਤ ਤੁ ਜ਼ਾ ਫੀਰ ਤੁ ਸੁ ਬੀਗਿ ਸਿ ਤੁ ਦੁ ਤੁ ਗੀ. காசறு மண்டா சொல்லலே லே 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 ஆ கோ கெத்துட்ரா ஏன்டா எத்து போறம்மா ها ஐ என்னடா சைலன்ட் இருக்கீங்க கலெக்ட் பண்ணு ஆ ஆ கோவேடேஸ் வா நான் ஆப்கேஸ் கே லே இப்போ வந்து